ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அமளிமலை அப்படிங்கிற சிறுமலை அன்னை மாதா திருத்தலத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் நியர்பை கிருஷ்ணன்கோயில் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த சர்ச்சோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரை செங்கோட்டை ஹைவேல, நேஷ்னல் ஹைவேல கிருஷ்ணன்கோயில் அப்படிங்கிற ஸ்டாப்ல இருந்து கலசலிங்கம் யூனிவர்சிட்டி போகிற அந்த ரூட்டில் தான் இந்த சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சோட ஹிஸ்டரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். டபிள்யூ புதுப்பட்டியின் முதல் திருச்சபை பாதிரியாரான ஜேசூட் பாதிரியார் ஒரு நாள் மாலை நேரத்தில் நத்தம்பட்டி சர்ச்சுக்கு திருப்பலி நிறைவேற்றுவதற்காக போயிருக்கிறார். அப்போ கரெக்டாக இந்த சிறுமலை பகுதிக்கிட்ட வந்த உடனே பயங்கர காற்றும் மழையும் வந்து அந்த வண்டியில் கட்டியிருந்த காளைகள் அந்த இடத்த விட்டு ஒரு அடியோட நகராமல் அங்கேயே படுத்துக்கிருச்சான். ஸோ அவரால் அதுக்கு மேலே யாத்திரையை தொடர முடியாமல் நைட்டு ஃபுல்லாக அந்த இடத்துலையே படுத்து தூங்கியிருக்கிறார். அவர் நைட்டு தூங்கும்போது மோதர் மேரி அவரோட கனவுல வந்து மக்கள் கூடி ஆசீர்வதிக்கப்படுவதற்காக எனக்காக ஒரு தேவாலயத்தை இங்கே கட்டுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இவர் தூக்கத்திலிருந்து எழுந்து பார்த்தா அந்த காளைகள் சடனாக எழுந்து நின்றுக்கிட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் அவர் தன்னோட யாத்திரையை தொடர்ந்து நத்தம்பட்டியில் போய் திருப்பலியை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள், உள்ளூர் மக்கள்கிட்டெல்லாம் பேசி இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு என்னோட கனவுல வந்து மேரி மாதா அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மக்களாக சேர்ந்து அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டி வழிபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதோட ஹிஸ்ட்ரி. இப்படி நாட்கள் செல்ல செல்ல இந்த கோயிலோட புகழ் எல்லா இடத்துலையுமே பரவ ஆரம்பித்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள், குக்கிராமங்கள், நகரங்கள் இங்கிருந்தெல்லாம் மக்கள் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது மே மாதத்தில் மூன்றாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு பிரம்மாண்ட விருந்து கொண்டாடப்பட்டிருக்குது. வத்ராப்பு, புதுப்பட்டி, கூமாப்பட்டி, நத்தம்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சுந்தரநாச்சாபுரம், குன்னூர், சிவகாசி, கிருஷ்ணன்கோயில், கங்காபுரம் இப்படின்னு அந்த ஊரை சுற்றி இருக்கிற எல்லா ஊர்களிலிருந்தும் எல்லா மக்களும் வந்து அந்த திருப்பலியை நிறைவேற்றிட்டு அங்கே நடக்கிற திருவிருந்துலையும் கலந்துக்கிட்டு பல தலைமுறையாக இந்த விழாவை ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இந்த கோயிலில் இன்னொரு பிரமிப்பான விஷயம் என்னன்னா, அதிசய ஊற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி ஒரு மலை உச்சியில் முந்நூற்றி ஐம்பது மீட்டர் உயரமுள்ள ஒரு மலை உச்சியில் ஒரு தண்ணீர் ஊற்று இருக்குதாம். அந்த ஊற்றுல வெயில் காலமானாலும் சரி மழைக்காலமானாலும் சரி எந்த நேரமானாலும் தண்ணீர் நிரம்பி வழிகிற ஒரு அதிசய ஊற்று அங்கே இருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பிரமிப்பான விஷயமா இருக்குது. இந்த கோயிலை பற்றி நிறைய புராணங்கள் இருந்தாலும் இந்த கோயிலோட குகை மற்றும் கோபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தான் முதல் முறையாக நிறுவப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோயிலோட வேலைகள் கரெக்டாக நடக்காமல் ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் நல்ல ஆரோக்கியம் என்ற பெயரில் அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சாலையோர குகையின் கட்டுமான பணிகளையும் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தில் முப்பத்தி மூணு படிகள் கொண்ட குகை கோயிலுக்கு செல்லும் பாதையும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குகை கோயில் அமைக்கிறதுக்கு ஆர்சி பள்ளிகளோட ஆசிரியர்கள் அவங்களோட பங்களிப்பில் தான் இந்த குகையோட வேலைகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இயேசுவினுடைய பூமிக்குரிய வாழ்க்கையை மக்களுக்கு நினைவூட்டுவதற்காக இந்த படிகள் அமைக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. இந்த குகை கோயிலுக்குள்ள போகும்போது நமக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இயற்கையான பெரிய பெரிய பாறைகளுக்கு நடுவில் ஒரு கோவில் ரொம்ப அமைதியாக சாந்தமாக இருக்கும். உள்ளே போனாலே நமக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங். இந்த இடத்த விட்டு வெளியில் போக வேண்டாம், ரொம்ப நேரம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு எல்லாருக்குமே தோன்றும். அது மட்டும் இல்லாமல் இது உள்ளுக்க பார்த்தீங்கன்னா குகை மாதிரி இருக்கும். உள்ளுக்க வௌவால்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கும். அந்த வௌவால்களை நம்ம எந்த தொந்தரவு செய்யாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏதாவது தொந்தரவு செஞ்சு சவுண்ட் உண்டாக்கணும் அப்படின்னா அந்த வௌவால்கள் எல்லாம் வெளியில் வர முயற்சிக்கும்.
சிறுமலை அன்னை மாதா கோயிலை சுற்றி பார்த்ததுக்கப்புறம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. சரி, இனி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம பிளவக்கல் டாம் கூமாப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிளவக்கல் அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸான டேம் இருக்குது. இங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். வந்ததே வந்துட்டீங்க, போய் ஒரு ட்ரிப் என்ஜாய் பண்ணிட்டு வாங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. டேம் சுற்றி பார்க்கலாம்னு சொன்ன உடனே குழந்தைகளெல்லாம் சந்தோஷத்தில் குதூகலமாக குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதி, கீழே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான நீர்வளம், பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாகவும் அழகாகவும் இருந்துச்சு. ஸோ போய் ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்துல குழந்தைகளோட என்ஜாய் பண்ணிட்டு தண்ணியில் விளாண்டுட்டு இந்த ட்ரிப் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருந்துச்சு அப்படின்னு நாங்களும் குழந்தைங்களும் சந்தோஷமாக ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.